Hello friends, இன்றைக்கி நம்ம V V Boutique பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ஃபுல் சாரீஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜார்ஜெட்டில் வரக்கூடிய கலெக்ஷன் பார்க்க போகிறோம். சேம் இதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் நம்ம இன்றைக்கி இந்த இதில் பார்க்க போகிறது, வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு த்ரீ சாரீஸோட கலெக்ஷன். அதாவது இந்த மூணு கலர்ஸ் மட்டும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து ஃபோட்டோஸ் என்னென்ன அவைலபிள் கலர்ஸ் இருக்கோ அதோட ஃபோட்டோஸ் வந்து நம்ம சென்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல லைட் வெயிட்டான சாரீஸ் இதெல்லாம். Just seven hundred within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ் இது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பெங்களூரில் இருக்கீங்கன்னா நீங்கள் த்ரீ சாரீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடலாம். சரிங்களா? பெங்களூர், ஏபி எல்லாமே வந்து த்ரீ சாரீஸ் எடுக்கும்போது உங்களுக்குமே இதில் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்லேயே கொடுத்துடலாம் செவன் ஹண்ட்ரடில். அதுக்கடுத்து எதுவும் சார்ஜஸ் வராது. ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன். அழகான வயலட்டில் உங்களுக்கு பிடிச்ச சாரீ ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனில் இந்த மாதிரி ப்ளவுஸ் வரும். பார்டர் வந்து இதே சேம் சாரியில் வரக்கூடியது, சின்ன பார்டர் பெரிய பார்டர் கான்செப்டில் வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள். Just seven hundred rupees within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ். இந்த சிங்கிள் சாரியோட நீங்கள் சேர்த்து பனாரசி புட்டால நம்ம கலெக்ஷன் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. வந்து நம்ம three hundred rupees Vishal Vipul போடும்போது பனாரசி புட்டால ஆரஞ்சு கலர் உள்ள கலெக்ஷன் போட்டிருக்கேன். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வந்திருக்கு. நமக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சாரீஸ் நான் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன் வந்திருக்குன்னு. அந்த சாரியோட அது ஜாயின் சாரி அதோட சேர்த்து நீங்கள் இதில் ஒரு சாரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் நைன் ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணுங்க. ஓகேங்களா? அது மட்டும் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சாரி வந்துடும். ஒரு two hundred rupees extra pay பண்ணிங்கன்னா பனாரசி புட்டால வரக்கூடிய ஆரஞ்சு கலர் சாரி உங்களுக்கு வந்துடும். சூப்பராக இருக்குது பாருங்கள் இதில் கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப அருமையான சாரீஸ் இது. அழகான உங்களுக்கு மஸ்டர்ட் மஸ்டர்டில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். பனாரசி புட்டா கலெக்ஷன்றதை நீங்கள் செலக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இது புட்டாஸ் வந்து டிஃப்ரெண்ட் வந்துட்டே இருக்கும். அதாவது சின்ன புட்டா பெரிய புட்டா அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் வந்து இதில் வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாம் கூட மாறும் வேறு வேறு சாரீஸ். ஓகேங்களா? இதில் இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதனால நீங்கள் இதை எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சாரீஸ் வேணும்னா ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணுங்க. இந்த சாரியோட ஓப்பன் பிக்சரும் வேணா ஒன்று பார்த்துடலாம். ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆல்ரெடி எடுத்த கஸ்டமர்ஸ்க்கு தெரியும். சரிங்களா? புதுசாக பார்க்குற கஸ்டமருக்கு மட்டும் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் பாருங்கள். இதில் வந்து ரன்னிங்கில் ப்ளவுஸோ இல்லை பல்லுவோ வராது. ஜாயின் சாரீ ஃபுல் சாரீஸ் கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் டூ ஹண்ட்ரட் மட்டும் பே பண்ணிங்கன்னா இந்த சாரீஸோட உங்களுக்கு ஆஃபரில் கிடச்சிரும். சரிங்களா? சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க.
Sarees எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். ரொம்பவுமே அருமையான இந்த கலெக்ஷன்லாம் நீங்கள் S R பிராண்டோட கலெக்ஷனில் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இல்லைனா ஷாப்புக்கு போகும்போது செக் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு அபவ் தௌசண்ட்க்கு மேலே வரக்கூடிய சாரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா லேசான மிஸ்பிரிண்ட் இருக்குது பாருங்கள். இந்த ப்ளவுஸில் லேசான மிஸ்பிரிண்ட் இருக்குது. இதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு லெஸ் ஆகும். ஒரு சின்ன லைட்டான மிஸ்பிரிண்ட்டுக்கு அந்த மாதிரி இதுவாகாது, சரிங்களா? ஒரு லேசாக மிஸ்பிரிண்ட் எதுனா அந்த மாதிரில இந்த ப்ளவுஸ் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது இல்லையா? அதனால் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்து நம்ம ஃபிஃப்டி ருபீஸ் வந்து லெஸ் பண்ணியிருக்கோம். இதில் மல்டிபிள்ஸ் இருக்குது. அடுத்த சாரீஸில் உங்களுக்கு ப்ளவுஸோட வேணுன்றவங்க நான் வேணால் செக் பண்ணி சொல்கிறேன். அதில் இருந்ததுன்னா செவன் ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஆஃப் ஒயிட்டில் வரக்கூடிய சாரீ இது. நிறைய பேர் இந்த கலெக்ஷனில் கேட்டுகிட்டு இருக்காங்க. இதில் என்கிட்ட த்ரீ டு ஃபோர் சாரீஸ் மட்டுமே அவைலபிள். அதனால் டக்கு டக்குன்னு அழகாக நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி நம்ம ஃபோட்டோஸ் வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணிவிட்டு நிறைய சேல் ஆகிட்டு இருக்குது, சரிங்களா? இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் இது ப்ளவுஸ் வந்து நமக்கு ப்ளைனில் வரக்கூடியது. இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்ட் மிஸ்டேக்கால தான் வந்து மோஸ்ட்லி நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. சிலது வந்து லாட்டில் வர்றதாலையும் நமக்கு ரேட் கம்மியாக வருது. அதுலேயும் உங்களுக்கு பிரிண்ட் மிஸ்டேக்கோட சில சாரீஸ் வந்து வரதான் செய்யுது. சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரியோட கலெக்ஷன் ரொம்ப அருமையாக இருக்குது. இது சாரீஸில் வரக்கூடிய pallu design. Just seven hundred rupees within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ். பிஸ்தா கிரீன், பிஸ்தா கிரீனில் சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த ஃப்ளவர் டிசைன் பேட்டர்னே அருமையாக இருக்குது. சூப்பராக கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதில் பல்லு இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் நமக்கு ப்ளவுஸ் பிளைன். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளைனில் தான் வந்து ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சாரீஸ் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல், ஜார்ஜெட்டில் வரக்கூடிய சாஃப்டான மெட்டீரியல். இது ஹேண்ட்லூம் சில்க் டைப்போடது. சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸ். இது அழகான ஒரு பிளாக் சாரீ. ஆக்சுவல் இது வந்து ப்ரைஸ் அதிகம் உள்ளது. ஜஸ்ட் இந்த சாரியோட கலந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதனால உங்களுக்கு தான் லக்கு எடுக்கிறவங்களுக்கு. ஏன்னா இது வந்து அஜ்ரக் பிரிண்ட். அஜ்ரக் பிரிண்ட்னாலே ப்ரைஸ் ரேஞ்ச் அதிகம். அதுலேயும் இந்த பார்டர் பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கு. இது கோல்டு கிடையாது, உங்களுக்கு லைட் கோல்டில் வரக்கூடியது. அஜ்ரக் பிரிண்டில் வரக்கூடிய இந்த saree just seven hundred rupees. ஓகேங்களா? இது வந்து இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்காது. டூ சாரீஸ் அவைலபிள் இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு எடுத்துக்கோங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். ப்ளவுஸ்லேயுமே மெலிசான கோடுகள் மாதிரி உங்களுக்கு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இதில் அதாவது ப்ளவுஸ் வந்து நீங்கள் கை வச்சு பார்க்கும்போது அந்த த்ரெட்டோட இது தெரியும், அந்த மாதிரி இருக்கும். ரொம்பவுமே சூப்பரான சாரி. அஜ்ரக் பிரிண்ட்ல வரக்கூடியது. சிங்கிள் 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 சாரி மட்டுமே, சாரி ரெண்டு சாரி, இன்னொரு சாரி சேர்த்து அவைலபிள் இருக்கு. ரெண்டு சாரி மட்டுமே அவைலபிள் இருக்கு. டக்குன்னு அழகா புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது சாரியில வரக்கூடிய பிளவுஸ். இது பல்லு டிசைன் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது.
Sarees வந்து ரொம்பவுமே சாஃப்ட்டு, நல்ல லைட் வெயிட்டான சாரீஸும் கூட இது. ரொம்பவுமே சூப்பர். ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது பாருங்க, நல்ல சாஃப்டான மெட்டீரியல், ஜார்ஜெட்டில் வரக்கூடியது, அருமையான கலர். இதுலேயும் ரெண்டு பீஸ் அவைலபிள் இருக்குது. சில இதெல்லாம் மல்டிபிள்ஸ் இருக்கும். இப்போ நான் ஒரு பீஸ் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணுறோம், இது நல்லா இருக்குது அப்படின்னா இப்போ அடுத்த பீஸில் சின்ன மிஸ்டேக் கூட இருக்கலாம், சரிங்களா? அப்போ நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஏதாவது மிஸ்பிரிண்ட் இருந்ததுன்னா. ரொம்ப சின்ன மைன்யூட் இதுக்கு எதுவுமே நம்ம பண்ண முடியாது. சாரியில் பல்லு டிசைனோட பார்த்தலாம். இது பல்லு, சரிங்களா? சூப்பரான கலெக்ஷன், அருமையாக இருக்குது. கலர் காம்பினேஷனே அருமையாக இருக்குது. Just seven hundred within Tamil Nadu free shipping. இந்த பேட்டர்ன்லையும் நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. ஃபோட்டோஸ் வந்து என்னால் எடுக்க முடியல, கண்டிப்பாக ஃபோட்டோஸ் எடுக்க ட்ரை பண்ணுறேன். டைம் இருக்குல்ல. ஷாப்பில் அடுத்தடுத்த கலெக்ஷன் அப்படி வந்து குவிஞ்சிட்டே இருக்கு. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுங்க. சூப்பரான ஆஃபர் ப்ரைஸோட தரலாம். செமையாக இருக்குது பாருங்க. இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். இந்த சாரீஸில் இது பல்லு டிசைன். இதுதான் ஃபைனலாக வரக்கூடிய பல்லு டிசைன். ரொம்ப அருமையான சாரி, நல்ல சாஃப்ட் சில்க்கு, மெலிசான ஜரியோட இருக்கும் பாருங்க. இந்த சாரீஸ் ஃபுல்லாவே லைன்ஸ் வந்து மெலிசான லைன்ஸோட பிரிண்டோட இருக்கும். சூப்பராக இருக்கும். Just seven hundred rupees within Tamil Nadu free shipping. இதுவும் ஒரு அருமையான பேட்டர்ன். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இது red colour with navy blue, ash கலரும் கலந்த மாதிரி இருக்கு. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இது பிளவுஸ். இது சாரி ஃபுல்லா வரக்கூடிய பேட்டர்ன் உங்களுக்கு. சாரியோட பேட்டர்ன் பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கு உங்களுக்கு. இது சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். அழகான ஒரு பிங்க் வித் நேவி ப்ளூ. இதுலேயுமே லேசான மிஸ்பிரிண்ட் இருக்கு. எங்கன்னு காமிக்கிறேன். சாரி ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாலே ஃபர்ஸ்ட் பார்த்தது இதுதான். இதில் வரக்கூடிய லேசான மிஸ்பிரிண்ட். இதுக்கெல்லாம் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கம்மியாகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் இருக்கவே தான் நம்ம கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு இப்போ ப்ளவுஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்கும்போது கம்மி பண்ணுறேன் இல்லையா, அதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு பேக்கிங்கோட வரும். அவங்க எதுவுமே ஓப்பன் பண்ணி பார்க்கறதுல அதோட நம்மளுக்கு அனுப்புவாங்க. ஃபேக்ட்ரிலேருந்து வரக்கூடியது இது, மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரிலேருந்து வரக்கூடியது. சூப்பராக இருக்கும் பாருங்க. நல்ல லைட் வெயிட்டான சாரி இது. ரொம்பவுமே அருமையாக, ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு மெட்டீரியல் வேணும். இன்னைக்கு ஃபுல்லாக கட்டிட்டு இருந்தாலும் அலுப்பே தெரியக்கூடாதுன்னா இந்த சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன்.
இதுதான் பல்லு. நல்ல லைட் வெயிட்டான சாரீஸ். இதில் கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஷாப்புக்கு வந்தீங்கன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எடுக்கலாம் நீங்கள். ரொம்பவுமே சூப்பரான சாரீஸ் இன்னைக்கு வந்திருக்கிறது எல்லாமே. அழகான ஒரு லீஃப் க்ரீனில் வரக்கூடியது வித் ரெட் கலர் பார்டரோட சாரி பாருங்க. இதில் பல்லு டிசைன், இதில் வரக்கூடிய பிளவுஸ், சாரி முழுசுமே இந்த மாதிரி பாந்தனி டிசைனோட உங்களுக்கு கவர் ஆகிருக்கும். சாரியில் வரக்கூடிய டாப்பில் வரக்கூடிய பார்டர் இது சின்ன பார்டர், பாட்டமில் வரக்கூடிய மீடியம் சைஸ் உள்ள பார்டர். சாரீஸோட கலெக்ஷன் அருமையாக இருக்குது. நல்ல லைட் வெயிட்டான சாரீஸ் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல லைட் வெயிட்டான சாரீஸும் கூட. இந்த கலெக்ஷனில் நம்ம சாரீஸ் பார்த்துருக்கோம். சேம் அதுலேயே உங்களுக்கு பிளாக் வித் ரெட், இது நேவி ப்ளூ கிடையாது, பிளாக் வித் ரெட். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் உங்களுக்கு பிளவுஸ், இது சாரியோட ஃபுல் வியூ. சாரீஸ் எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இது டாப்ல வரக்கூடிய பார்டர், இது பாட்டம்ல வரக்கூடிய பார்டர். இது நல்ல சாஃப்டான சாரீஸ் இது. அதுவும் ஆடி ஸ்பெஷல்ல போயிட்டு இருக்கு உங்களுக்கு. ஜார்ஜெட்ல நல்ல லைட் கலர், பேஸ்டல் கலர்ஸ். இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஷேடு, ஒரு ரொம்ப லைட் ஷேடோட வந்திருக்கு. அருமையா இருக்கு. இதுல லேசா அங்கங்க பிரிண்ட் இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் கிடையாது, சமிக்கீஸோட அந்த கிளிட்டர் இருக்கு ஒயிட்ல. செம காஸ்ட்லி சாரீஸ் இதெல்லாம். அபவ் தௌசண்ட்க்கு மேல உள்ள சாரீஸோடது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா விடவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த அளவுக்கு சூப்பரான மெட்டீரியல் இது. நல்ல லைட் கலரும் கூட சூப்பராக. ஆக்சுவலி இந்த கலர் ஷேட் பிடிச்சவங்க எடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஏன் லைட் கலராக இருக்குன்னு கேட்பீங்க. ஒரு சிலர் இந்த மாதிரி கலர்ஸை தேடி தேடி போய் வாங்குவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இது சாரி. அருமையான லைட் கலர்ல இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ல வரக்கூடியது, பிளவுஸ்மே கொடுத்துருக்காங்க. இதுதான் இதுல வரக்கூடிய பிளவுஸ். ரொம்பவுமே சூப்பரான இந்த சாரீஸ்லாம் ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். நம்ம பிங்க்ல பார்த்துருந்தோம் இல்லையா, அதே டைப் உள்ளது பீச் கலர்ல பாருங்க. இது சாரியில வரக்கூடிய பல்லு, ப்ளவுஸ் வந்து இதில் பிளைனில் தான் வரும் நமக்கு. இதுதான் ப்ளவுஸோட டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. இதுதான் ப்ளவுஸ்க்கு வரக்கூடிய கட்டிங் நீங்கள் எடுக்க வேண்டியது. ரன்னிங்லேயே கொடுத்துருப்பாங்க. இது சாரி அவ்வளோ சாஃப்ட், அவ்வளோ நைஸ் இந்த சாரி. ரொம்பவுமே அருமையாக இருக்குது சாரீஸ் வந்து. இதில் நான் நாலு ஆறு பட்டையோடு அப்படி தூக்கி போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது. நல்லா லைட் வெயிட்டான சாரீஸ். இப்படி கை வச்சா தெரியும் பாருங்க, நல்ல லைட் வெயிட்டான சாரீஸ் இது. ஆனால் டிரான்ஸ்பரண்ட்னா அந்த அளவுக்குலாம் வராது. அது பாருங்க, இது ரெட் வித் க்ரீனு. இதில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் வரக்கூடிய பிளவுஸ் க்ரீன் கலரில் பிளவுஸ் இது. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான கலெக்ஷன்லாம் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான Black with maroon, dark red இருந்தால் அப்படி இருக்கும், சேம் அதே மாதிரி தான் இருக்குது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் இந்த டைப்ல இருக்கு. மஸ்டர்ட் எல்லோ வித் பிங்க்கு என்னமா இருக்கு பாருங்க சாரீஸ். லெஹரியா பேட்டர்ன்ல சூப்பராக இருக்கு. வாவ், பல்லுவே அல்லது பாருங்க, அந்த அளவுக்கு இருக்கு. இது சாரியில வரக்கூடிய பிளவுஸ். ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரீஸ் எல்லாமே ஒரு சின்னதாக மைல்டாக எங்கேயாவது ஒரு மிஸ்பிரிண்ட் அந்த மாதிரி இருந்தா அதுக்காக தான் அப்படி கொடுத்துருப்பாங்க சாரீஸு. அவ்வளோ அருமையான சாரீஸ் இது எல்லாமே. நம்ம இது லைட் க்ரீனில் பார்த்தோம், இப்போ நம்ம பார்க்கறது டார்க் க்ரீனில் பார்க்குறோம். இந்த சாரீஸ் வந்து டார்க் க்ரீனில் பார்க்குறோம். இது just seven hundred rupees within Tamil Nadu free ஷிப்பிங்கில் வரக்கூடிய சாரீஸ். அடுத்தடுத்த நிறைய கலெக்ஷன் ஷாப்புக்கு வந்துட்டு இருக்கு. நீங்கள் ஷாப்புக்கு வரணும்னா சென்னை Arumbakkam த்தில் தான் இருக்குது நம்ம ஷாப்பு. அட்ரஸும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்க. இது இந்த சாரியில் வரக்கூடிய பிளவுஸ், இது பல்லு டிசைன். ரொம்பவுமே அருமையான கலெக்ஷன் எடுக்கணும்னா விவி போட்டிக்கு வந்துருங்க. Thank you, bye.